F T P Tamil வணக்கம் வம்சி.
ம் சொல்லுங்க சார்.
நம்ம வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் சமயத்தில் தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு தொகுதியாக வந்து நம்ம வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு, யார் யாரெல்லாம் வேட்பாளர், அந்த வேட்பாளரோட பேக்ரவுண்ட் என்ன, அந்த பின்னணி என்னங்கிறத வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து டீட்டெயிலாகவே வந்து ஒவ்வொரு வீடியோலையும் போஸ்ட் பண்ணோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வரைக்கும் ஒரு நாற்பது தொகுதியை பற்றி பேசியாச்சு. ஸோ இப்போது தேர்தலுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி இருக்கும் ஒரு கள நிலவரம், அந்த முக்கியமான ஒரு ஏழு தொகுதி ரொம்ப சேலஞ்சிங்கான தொகுதி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்
அந்த ஏழு தொகுதியும் இப்போ கள நிலவரத்தில் வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு, என்ன ஸ்டேஜில் இருக்குங்கிறத சொல்லுங்க.
ம் ம்
இந்த ஏழு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வடக்குலேருந்து வருவோம். அதில் நம்பர் ஒன் வேலூர்.
ம்
அந்த தொகுதி வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்கான தொகுதிங்கிறத நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம்.
ம் ம்
எப்படின்னா வந்து வெற்றி வாய்ப்பு இவங்கள் திமுக தாங்கிறத வந்து உறுதியாக நம்மளால சொல்ல முடியலங்கிற மாதிரி நீங்களே சொன்னீங்க. நானும் அப்போ ஏன்னா வந்து எப்படி வேணாலும் இருக்கும், கொஞ்சம் கேட்டன் கேட்டன் அந்த வால் மாதிரி இருக்க போதோ அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இப்போ தேர்தலுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி வேலூரோட ட்ரெண்ட் எப்படி இருக்கு?
வேலூர் இன்னும் வேலூர்ல கதிர் ஆனந்த் லைட்டாக லீடு இருக்க மாதிரி தெரியுது. பட் இவர் ஏசி சண்முகம் எப்படி ஒர்க் பண்ணுறாரு தெரியல. ஏசி சண்முகம் கொஞ்சம் நல்லாவே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் கொஞ்சம் அப்படியே மோடியை கூப்பிட்டு வந்து கே கேம்பெயின் பண்ண வச்சிருக்காரு. ஏசி சண்முகத்துக்கு அந்த உரிய கன்சால்டேஷன் அங்கே நடக்குதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். சில பேர் இந்த ஏடிஎம்கே வேலூர் செக்மெண்ட்ஸ் கொஞ்சம் நாள் இல்லையே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படி ஏடிஎம்கே வந்து ஒரு லிமிட்டு மீறி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. போன வீடியோ நம்ம சொல்லும்போது ஏ ஏடிஎம்கே வந்து ஒன் இயர் முஸ்லீம் ஓட்டை மட்டும் பிரிச்சாலே திமுக சிக்க வேண்டும்னா, பட் பிரிக்கிறதை தாண்டி கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா பிஜேபிக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமாக போயிடும். அதுதான். பட் கதிரானந்தோட பாடி லாங்குவேஜ் ப்ரெஸ்ஸில் மீடியா இன்டர்வியூஸில் கொடுக்கும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நான் என் தொகுதிக்கு இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் கேம்பெயின் லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாக கொடுத்துட்ருக்காரு.
ம்
ஸோ கதிரானந்துக்கு லைட்டாக ஒரு எட்ஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனாலும் வேலூர் பொறுத்தவரை அங்கே லோக்கலில் எப்படி ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு வேலை செய்யுதுன்ற பொறுத்து இருக்கும். ஏசிஎஸ் வந்து இன்னும் ஃபைட்டில் இருக்கார்.
ஸோ வம்சி, நீங்கள் சொல்லபடி பார்த்தீங்கன்னா வேலூரில் வந்து கதிரானந்த் கொஞ்சம் எஜ்ஜில் இருக்கார்.
ஆமாம்.
ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்காது, ஆனாலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அப்படிங்கிறீங்க.
ம் ஆமாம்.
அதுதான் இப்போவும் இருக்கு. ஸோ வேலூருக்கு அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு தொகுதி வந்து விழுப்புரம். ஸோ விழுப்புரத்தில் இப்போ கள நிலவரம் கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்கு?
விழுப்புரத்தில் வந்து நேற்று எடப்பாடி கேம்பெயின் பண்ணும்போது ஒரு அவர்கிட்ட ஒரு அக்ரெஷன் தெரிஞ்சது, ஒரு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் தெரிஞ்சது எடப்பாடி பே பேச்சில்.
ம் ம்
பாமகவை பயங்கர பயங்கர அடி அடிச்சிருக்கு.
சாடு சாடு சாடி எடுத்துட்டாரு.
சார் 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 அன்புமணி இருந்தது சும்மா தேர்தல் நேரத்தில் போய் நீங்கள் பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்கன்ற அந்த அளவுக்கு கடுமையான சாடி இருக்காரு.
ம் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி உளறி பேசிட்டார் போல இருக்கு.
ஸோ இல்லை, பொதுவாகவே
மைண்ட் வாஷ்ன்னு சொல்லி பேசிட்டார் போல இருக்கு.
இல்லை, மைண்ட் வாய்ஸ் இல்லை, அவருக்கு பாமக மீது ஆரம்பத்துலேருந்தே ஒரு இது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்தே கூட்டணி, அது கூட்டணி வரலன்னா இவரு கொஞ்சம் கோவம், அது சி வி சண்முகம் ரொம்ப கோவம்.
கூட்டணி வரலன்னொன்னே என்ன?
சி வி சண்முகம் பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணுறேன். ஜா ஜாதி வாரி கணக்கு கணக்கெடுப்புக்கு நாங்கள் தான் அப்ரூவ் பண்ணோம், சி வி சண்முகம் போட்ட க போட்ட கையெழுத்து போடுற சட்டத்துறை அமைச்சர் சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட் காட்டுறாரு. சி வி சண்முகம் பெரிய குளோரிஃபிகேஷன் கிடைக்குது. அது கிடைக்கும் போது அந்த க்ரௌட்ல நல்ல ஒரு ச ஒரு ஆரவாரம். அது ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸாக இருந்தாலும் சிவி சிவி சண்முகத்தோட சி வி சண்முகம் பெரிய லோக்கல் லீடர் எமர்ஜ் ஆயிட்டு இருக்காரு.
ஆமா.
இந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து இந்த மூணு நாள்ல எப்படி வேலை செய்யும்?
ம்
சி வி சண்முகம் ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு போடுற எஃபர்ட்டை இது நாலு நாள்ல போடுவாரா?
ம்
என்ன எஃபர்ட்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த எஃபர்ட்டை போட்டால் கன்ஃபார்மாக விழுப்புரம்ல வந்து ரொம்ப ரொம்ப டைட்டாக போகும். ஏன்னா இவர் இவர் வந்து இவர் ரவிக்குமாருக்கு வந்து சிம்பிள் ரிலேட்டட் இஷ்யூ இருக்கு. நம்ம முதல்ல சொன்னேன், சிம்பிளில் வந்து அக்செப்ட் வன்னியர்கள் அக்செப்ட் பண்ணுறதுல ஒரு சில சிக்கல்.
ஆமா.
அது அந்த மாதிரி காஸ்ட் கான்ஃப்ளிக்ஸை வந்து இவர் ஏற்படுத்திட்டாருன்னா ரொம்ப ரொம்ப edge of the seat thriller மாதிரி ரொம்ப ரொம்ப டைட்டாக போகும் இந்த இந்த இது. அங்கே இருக்கிற முஸ்லிம்ஸ் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க ரவிக்குமாருக்கு. பட் அந்த ஓட்டையும் இப்போ ஏடிஎம்கே பிரச்சனை அந்த ஏன்னா சி வி சண்முகம் பெரிய ஒரு ஆர்கனைசர், பெரிய பவர்ஃபுல் லீடர் மாதிரி இருக்காரு.
ம் ம் ம்
அவர் அவரோட லீடர்ஷிப்புக்கு இதை ப்ரெஸ்டீஜ் மாதிரி பேட்டமாக ஃபைட் பண்ணியிருக்காரு. இதுக்கான ரிசல்ட் ஒர்க்கை வந்து லாஸ்ட் இதுக்கான ஒர்க்கை வந்து லாஸ்ட் டூ த்ரீ டேஸ் பண்ணிட்டாருன்னா ஏடிஎம்கேக்கு வந்து ரொம்ப நல்ல சான்சஸ் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ம்
ஆஸ் ஆன் டேட் வந்து நம்ம சொல்லிக்கலாம் பேஸ்ட் ஆன் அந்த அரித்மெட்டிக் ரவிக்குமார் கொஞ்சம் அஹெடுன்னு. பட் இந்த தொகுதியை பொறுத்தவரை இப்போ நம்ம கணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நெக் டு நெக்காக தான் போகுது. சி வி சண்முகம் நல்ல ஒரு சூப்பர் ஃபைட்டு கொடுத்துட்டு இருக்காரு.
ஸோ இந்த இதுலையுமே பார்த்தீங்கன்னா விசி சேர்ந்த ரவிக்குமாருக்கு வந்து இந்த பானை சின்னம் தான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது.
ஆமா, உதயசூரியன்னா பிரச்சனையே இருக்காது. உதயசூரியன்
உதயசூரியனா clean hit win clean hit அப்படின்ற
கிளீன் ஹிட். இந்த பானை, அந்த பானையை ஜெயிக்கிறதால தான் அது.
ம்
ஏன்னா இவங்க வந்து அரசியல்வாதி ஜெயிக்க வெற்றிக்கு வெற்றி பெறது எல்லாமே செய்ய செய்வாங்க. எந்த எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் போவாங்க. அவங்க வன்னியர் கிராமத்துக்கெல்லாம் போயிட்டு இது பானைக்கு இது ஓட்டு போடுறீங்க அப்படின்னு, இது பா இது வந்து அவங்க அவங்க சின்னம் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் கொடுப்பாங்க.
ம்
பட் இதே உதயசூரியனா அப்படி அப்படி இருக்காது. அந்த அக்செப்டன்ஸ் இருந்துரும். ஸோ அதுதான் அங்கே சேலஞ்சு.
இது
அதுக்கு எப்படி ரிசல்ட் வருதுன்றத பார்க்கணும். நான் சி வி சண்முகத்தை நான் நம்ம அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணக்கூடாது.
ஸோ விழுப்புரம் வந்து நீங்கள் இதே மாதிரி சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரவிக்குமாருக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருந்தாலும் சி வி சண்முகம் மட்டும் இன்னொரு கிரவுண்ட் ஒர்க் இன்னும் கொஞ்சம் தட்டி தூக்கிட்டாருன்னா எப்படி வேணாலும் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ பொறுத்து மாறும் வம்சி.
ம்
இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு தொகுதி வருவோம், தருமபுரி.
ம்
தருமபுரி வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம பேசுனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தொகுதி தமிழ்நாட்டில்.
ம்
ஏன்னா அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வன்னியர் பெல்ட் அது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாமக சேர்ந்த சௌமியா நிற்கிறாங்க.
ம்
அதனாலே வந்து அது இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து அவங்க டாட்டர்ஸ்லாம் வந்து தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு ஆமாம், அவங்களாம் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அட்ராக்ஷன் அதில் இருக்கு.
அந்த குடும்பமே உட்காந்துருக்காங்க. ம்
பாய்ஸ்லாம் வேறு மீம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இப்போ கள நிலவரம் எப்படி இருக்கு?
இப்போ வந்து இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் க்ளோஸாக தான் போகணும்.
ம்
என்னோட கணிப்படி சௌமியா அன்புமணிக்கு ஒரு எட்ஜ் வரணும். இது சௌமியா அன்புமணியோட சக்ஸஸ் வந்து சௌமியா அன்புமணி வெற்றி பெறணும்னா நான் ஒன் இயர் ஓட்டு எந்த அளவுக்கு வருது அப்படின்ற பொறுத்து இருக்கு.
ம்
ஏன்னா ஏடிஎம்கேவும் கொஞ்சம் ஃபைட் கொடுக்குற மாதிரி தெரியுது, கொஞ்சம் ஃபைட் டிஎம்கேவும் கொஞ்சம் ஃபைட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி.
கொஞ்சம் தான் வெயிட் கொடுக்குறாங்களா?
ஆ ஒன்று டிஎம்கேவும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபைட் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஸோ அப்போ ரெண்டு பேருமே அவங்க மூணு கட்சியுமே அவங்களோட ஓட்டுன்ற மாதிரி ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னா எக்ஸ் அடிஷ்னலாக எங்கெங்க ஓட்டு வருது அப்படின்ற ஒரு இருக்கு.
ம் ம்
இது வந்து நம்ம தருமபுரி வந்து பியூரா கெமிஸ்ட்ரி வச்சு தான் இங்கே அரித்மெட்டிக் என்றது நம்ம சொல்ல முடியும். கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு தெருவில் வன்னியர் தெருவில் ஃபுல்லாக அதிமுக பாமகன்னு சொல்லுவோம். இப்போ பட்டியல் சமுதாயம் இந்த சமுதாயம் தெருவில் மற்ற என்னோட சைடில் டிஎம்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அதை வச்சு நம்ம இதை தருமபுரி கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் சௌமியா அன்புமணி ஒரு நல்ல கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. அந்த டாட்டர்ஸோட கேம்பெயின் வந்து நம்ம ட்ரோல் பண்ணுறோம். பட் ஆனால் கிரவுண்டில் வந்து அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு ஜாதி கடந்து சரி ஓகே ஒரு லேடிஸ் மத்தியில் இன்னும் பொண்ணுங்க அந்த அவங்க அம்மாக்கா கேம்பெயின் பண்ணுறாங்க. ஸோ அந்த விமன் ஓட்டை வந்து டார்கெட் பண்ணி தான் அவங்க அவங்க பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்குது? ஏன்னா சௌமியா அன்புமணி கேம்பெயின் நிறைய இடத்துல வந்து பஸ்ஸஸில் போய் லேடிஸ் கிட்ட பேசுகிறாங்க. அப்புறம் அந்த தையல் ஃபேக்ட்ரி நடக்கிற இடத்துல போய் பேசுகிறாங்க. ஸோ அவங்க விமன் ஓட் டார்கெட் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கட்சி நிர்வாகி வன்னியர் ஓட்டு டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அந் ஸோ அந்த ஆங்கிளில் இது வந்து கொஞ்சம் க்ளோஸாக தான் போ போகும் தான் எனக்கு இது.
ம்
டிஎம்கேக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருக்குன்னு நம்ம நம்ம நம்பலாம் based on that alliance arithmetic. அப்புறம் அந்த அவங்க தலித் கன்சல்டேஷன் ஊரில் நடக்கும் அந்த விஷயம் டிஎம்கே ஒரு சின்ன எட்ஜுன்ற இருக்குன்னு நம்பலாம். பட் பாமக வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ண முடியாது.
ம் அதிமுகவோட ஸ்டாண்ட் அங்கே எப்படி இருக்குது?
பாமக நான் சொல்ல அந்த அந்த அதிமுக தங்களோட ஓட்டை வந்து கரெக்டாக எடுத்துன்னு பார்க்குறாங்க.
ம்
அந்த வெள்ளாள கவுண்டர் ஓட்டையும் அந்த தருமபுரி சைடில் அந்த வெள்ளாள கவுண்டர் ஓட்டு ஓட்டு எடுத்துருவாங்க. இதில் மேட்டூர்லாம் சேலம்குள்ளே வரதால மேட்டூரில் எடப்பாடி ஓட ஆட்கள் நிறைய பேர் அங்கே இருப்பாங்க, ஆதரவாளர் நிறைய பேருங்க. அவங்க அந்த செக்மெண்ட்ல கொஞ்சம் அதிமுக வந்து ஓட்டு எடுத்துருவாங்க. பட் அதிமுக ஜெயிப்பாங்கன்னு நான் நம்ப நம்பலை. பட் செகண்ட் பிளே பிளேஸ் தான் அவங்க அவங்க வந்து சௌமியா அன்புமணி மூன்றாவது இடத்துல தள்ளணும்னு எடப்பாடி பார்த்துட்டு இருக்காரு. எடப்பாடி வந்து பாமக எப்போ கூட்டணி வரல அப்போவே பாமக மீது ரொம்ப கோபமா இருக்காரு.
இல்லை, இந்த கேப்ல அன்புமணி வேற சும்மா இல்லாம வந்துட்டு நாங்க தான் அண்ணா அதிமுக உயிர் கொடுத்தோம் அப்படின்ட்டாரு அவரு.
அது அதுக்கு தான் நேற்று விழுப்புரத்தில் பேசும்போது நீங்கள் வந்து அப்போ எம் எம்பி ஆனது எங்களால் தான், நீங்கள் முடிஞ்ச எம்பி பதவி ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு அந்த அளவுக்கு பர்சனல் அட்டாக் பண்ணுறாரு இறங்கி இறங்கிட்டாரு.
ஆமா,
ஸோ எப்படி போகும்னு தெரியல. பட் மூணு பேருமே ஒரு நல்ல ஃபைட் கொடுத்துருக்காங்க.
மிகப்பெரிய ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டா இருக்க போகுது.
ஒன்று ஆமாம், திமுகவுக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருக்கு அப்படின்னு நம்ம நம்பலாம். பட் சௌமியா அன்புமணி நல்லா வேலை செஞ்சுருக்காங்க.
அப்படிதான் நீங்க சொன்ன மாதிரி குடும்ப வேலை செய்துக்கிறீங்க.
ஆமாம், குடும்பம்.
அப்புறம் வந்து அதில் என்ன இருக்கு? ஆனாலுமே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம்.
சரி, பொறுத்து வந்து பார்ப்போம் வம்சி.
ம்
இப்போ வம்சி, நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு ஏழு தொகுதிகளை பற்றி பேசியிருக்கோம். சேலஞ்சிங் ஏழு தொகுதிகள், அதில் மூணு தொகுதிகள் கவர் பண்ணியாச்சு. இப்போ நாலாவது கள்ளக்குறிச்சி.
ம்
ஸோ கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி இது வந்து எவ்வளவு தூரம் ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்க போது, கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்கு?
இல்லை, கரண்ட் ட்ரெண்டு வந்து ஆக்சுவலி டிஎம்கே கொஞ்சம் லீட் வர மாதிரி சில சர்வீஸ் வருது. பட் குமாரகுரு நல்லா கேண்டிடேட், அவரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஏடிஎம்கேவோட ஆர்கனைசேஷன் கொஞ்சம் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. பட் டிஎம்கேவோட லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக கிரவுண்ட் ஒர்க் வந்து கள்ளக்குறிச்சியிலே டிஎம்கேவுக்கு ஒரு லீடு கொடுக்குற மாதிரி தெ- தெரியுது.
ம்
ஸோ அந்த அடிப்படையில் மலையரசன் அந்த கூட்டணி பலத்தில் வராரு இவர்.
ஆல்ரெடி திமுக வெற்றி பெற்ற ஒரு தொகுதி தான்.
ம் அது அந்த கூட்டணி பலத்தில் கொஞ்சம் மேலே வரணும்னு பார்க்குறாரு. இவங்க ஏடிஎம்கேவும் கொஞ்சம் அந்த லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் அந்த சேலத்தில் இருக்கிற ஏற்காடு, கங்கவல்லி, ஆத்தூரில் கொஞ்சம் அவங்க ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் ஃபைட் கொடுக்கலாம். அது எப்படி போகும்னு தெரியல. But as on date comfort ஒரு பட் ஆஸ் ஆன் டேட் மலையரசன் கொஞ்சம் கொஞ்சம் லீடில் தான் இருக்கார்.
ஸோ அதில் என்ன சேலஞ்சிங்காக இருக்க போகுதுன்னு சொல்றீங்க நீங்கள்? மலையரசனும் அது கம்ஃபர்டபுளாக வின் பண்ண போறாரு.
இல்லை, அதான் அது சேலஞ்சிங் விஷயம் என்னன்னா, இதில் வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்க செக்மெண்ட்ஸ் டிஎம்கே கொஞ்சம் நல்ல லீடு இருக்கு.
ம்
இது இவ இவங்க சேலத்தில் இருக்க செக்மெண்ட்ஸ் ஏடிஎம்கே ஆர்கனைசேஷன் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால் ஏடிஎம்கே கேண்டிடேட் வந்து கள்ளக்குறிச்சிக்காரர், டிஎம்கே கேண்டிடேட் வந்து சே சேலத்துக்காரரு.
ம்
அது ப்ளஸ் பாமகவோட அந்த வன்னியர் ஓட்டு எங்கே போகும்? ஏன்னா பாமகவுக்கு அவங்க உடையார் கேண்டிடேட் போட்டதை பெரிய அளவுக்கு போகும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த வன்னியர் ஓட்டு எங்கே போகுன்றது பெருசாக பெரிய கொஷின். அவங்க ஒரு ஒரு வேலையை திமுகவுக்கு போகும் பட்சத்தில் அது திமுக பெரிய பெரிய மார்ஜினில் ஜெயிக்கலாம். ஏடிஎம்கே கொஞ்சம் ஃபைட் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாவே க்ளோஸாக வரும் இந்த தொகுதி.
சரி வம்சி, நம்ம கள்ளக்குறிச்சியை நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா திமுகவுக்கு வந்து ஒரு எட்ஜில் இருக்குது. மலையரசன் நீங்கள் சொல்றபடி தான் மலையரசன் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவே ஜெயிச்சிருவார் மற்ற மூணு தொகுதியில் கம்பேர் பண்ணும்போது.
ம்
ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஸோ அஞ்சாவது ஈரோடு.
ம்
ஸோ ஈரோடு வந்து எவ்வளோ தூரம் ஒரு டஃப்பான ஒரு ஒரு தொகுதியாக இருக்கும் போது, எவ்வளோ ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் போது, கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்கு?
ஆற்றல் அசோக் விசஸ் பிரகாஷ் தான். அஹ் ஆற்றல் அசோக்கு இது இதுதான் தன்னோட ஃபைட்டுன்னு சொல்லிட்டு அவர் ஃபுல் முழு ஆற்றல் இறங்கியிருக்காரு.
முழு ஆற்றல இறக்குறாரு.
பிஜேபி கூட டம்மி கேண்டிடேட் போ போட்டிருக்காங்க. அது அதை கூட நீ தி- தினமலர்ல இருபது பர்சன்ட் ஓட்டு வரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது எப்படிங்க இருபது பர்சன்ட் இந்த தமாக சிம்பிள்ல வரும்? அது யுவராஜ் இருந்தாலும் வரும்.
ம்
இவங்க இருபது பர்சன்ட் ஓட்டு ஓட்டு எப்படி வரும்? அது பியூரா டிஎம்கே ஏடிஎம்கே ஃபைட்டு.
ம் சும்மா நம்மளும் ரேஸ்ல இருக்கணும்னு போட்டுக்க வேண்டியதான் போல இருக்கு.
ஆற்றல் அசோக்கு லாஸ்ட் ஆமா, ஆற்றல் Ashok last two two one and half years நல்லா வேலை செய்ய செய்யறாரு. அவரோட நம்பிக்கை அது அதிமுக அவர் அவர் ஒருத்தர் தான் எம்பியை ஜெயிச்சு ஜெயிச்சிட்டாருன்னா பிஜேபியில் போய் சேர்ந்துக்கலாம், ஆன்டி டிஃபெக்ஷன்ல எது எது வராதுன்னு நம்பி நம்புறாரு.
அமைச்சராயிடலாம்.
ஆஹ் அமைச்சராயிடலாம் அப்படின்னு நான் நம்புறாரு. பட் டிஎம்கே கேண்டிடேட் பிரகாஷும் கொஞ்சம் நல்லா வேலை செய்கிறாங்க. நான் முன்ன முன்னமே நம்ம வீடியோ பேசும்போது அஹ், மூணு அமைச்சர்கள் அங்கே இருக்கிறது வந்து பிரகாஷ் அட்வான்டேஜ். ஆறு தொகுதியில ரெண்டு ரெண்டு தொகுதியில ஏடிஎம்கே ஃபேவரபுளாக இருக்கு. ஆறு சட்டமன்ற தொகுதி, சரி, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு செக்மெண்ட் ஏடிஎம்கே ஃபேவரபுளாக இருக்கு, நாலு வந்து திமுக ஃபேவரபுளாக இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இவர் பிரகாஷ் ஒரு லீடு எடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவும் அஹ், சில சில இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. சில பத்திரிகைகளில் வந்து ஆற்றல் அசோக்கும் இவருக்கு தங்கமணிக்கு ப்ராப்ளம்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஏற்பட்டுன்னு ஒரு கருத்துல வ- வருது. ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது எனக்கு என்னமோ இவர் பிரகாஷ் வந்து கொஞ்சம் நல்லாவே லீடு எடுப்பார்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
ஸோ நீங்கள் சொல்லப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டஃப் ஃபைட் வந்து பிட்வீன் டிஎம்கே ஏடிஎம்கே தவிர பிஜேபி பிக்சர்லேயே கிடையாது.
இது பியூரா பிஜேபி நாம் தமிழர் பிக்சரே இருக்குது. Eighty to ninety percent D M K ரெண்டு பேருமே நாற்பது பர்சன்ட் ஓட்டு மேலே எடுக்கக்கூடிய பொட்டன்ஷியல் கேண்டிடேட் தான். ஸோ ரொம்ப டைட்டாக போகும் ஃபைட்டு.
ம்
டிஎம்கே அந்த ஆளுங்கட்சி பலம், அமைச்சர்கள்லாம் இருக்கிற அந்த பலத்தில் வர வாய்ப்பு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் சரி வம்சி, நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து திமுக ஒரு எட்ஜா இல்லை ஏ ஏடிஎம்கே ஒரு எட்ஜான்னு சொல்ல முடியாத மாதிரி ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டாக இருக்குது அங்கே.
ம் ம் ம்
யார் வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ ஈரோடுக்கு அடுத்தது திரும்பவும் கொங்கு பெல்ட்டுக்குள்ளே என்டர் ஆகும்.
ம்
ஆறாவது திருப்பூர்.
ம்
ஸோ திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி எந்த அளவு வந்து ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்கும்போது கரண்ட் ட்ரெண்ட் எப்படி?
அது திருப்பூரை பொறுத்த வரைக்கும் என்ன, ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு சின்ன எட்ஜ் இருக்க மாதிரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிட்டு இருக்கேன். கம்யூனிஸ்ட் ஆல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஸ்கொயர் திருப்பூர் சிட்டிக்குள்ள டிஎம்கே அலையன்ஸ் வந்துடும். திருப்பூர் வடக்கு தெற்குல வந்துடும் ஓட்டு. எங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, அந்தியூர், பெருந்துறை இங்கே வந்து இப்போ கம்யூனிஸ்ட் ஓட்டு லீடர் தான் ஏடிஎம்கே லீடர் தான் தெரியல. ஏடிஎம்கே ப்ராப்பர் எஃபர்ட்டை போட்டு இந்த நாலு செக்மெண்ட்டை வேலை செஞ்சாங்கன்னா, ஏன்னா ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் இங்கே இருக்காங்க, செங்கோட்டையனும் கே சி கருப்பன், அந்த ரெண்டு செக்மெண்ட்டை லீடு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க.
ம்
நான் பெருந்துறையில் ஏடிஎம்கே லீடு வந்துடும். அப்படி வேலை செஞ்சாங்கன்னா ஏடிஎம்கேக்கு ஒரு எட்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. இது கணிக்கிறது கஷ்டம். திருப்பூரை last one or two days K K campaign தான் டிசைட் பண்ணோம்.
ம்
அது எந்த அளவுக்கு ஏடிஎம்கே அந்த கேம்பெயின் பண்ணுறாங்கன்னு பொறுத்தா இருக்கு.
இன்னொரு மட்டும் தான் திருப்பூர்ல வந்து பாஜக வேட்பாளர் இருக்கார்ல.
பாஜக வந்து பெருசாக இம்பேக்ட் ஏற்படுத்தான்னு நினைக்கல.
ம்
இது அவர் வந்து இந்த மூ மேபி பாஜக ஏடிஎம்கேக்கு இந்த அகெயின்ஸ்டாக ஓட்டு கூட பிரிக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா அவர் திருப்பூர் சிட்டியில் போயிட்டு அந்த இந்த அந்த நார்த் இந்தியன்ஸ் ஓட்டுலாம் போன திமுக லைட்டாக இருந்துச்சு. அந்த நார்த் இந்தியன் ஓட்டு போய் பிரிச்சாங்கன்னா அது ஒரு ஏடிஎம்கே அட்வான்டேஜாக போகும்.
ம்
அதே மாதிரி இந்த கோபி அங்கெல்லாம் திமுக பெருசாக ஸ்ட்ரக்சர் இல்லாத ஏரியா, அங்கே போய் கொஞ்சம் பிரிச்சாருன்னா அது ஏடிஎம்கே ஃபேவரில் வரும்.
ம்
ஸோ அதுதான் நான் பார்க்குறேன். இப்போ அந்த வேட்பாளர் பெரிய இம்பேக்டாக ஏற்படுத்தாருன்னு நான் நினைக்கல ஏபி முருகானந்தம். இது வந்து கம் கம் இதில் வந்து ஈரோடு அளவுக்கு இல்லாட்டி கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓட்டு டிஎம்கே ஏடிஎம்கே உள்ள இருக்கிற ஒரு சுச்சுவேஷன், ஐ மீன் கம்யூனிஸ்ட்டுக்கும் ஏடிஎம்கேக்குள்ள சுச்சுவேஷன் தான். ஆனால் உதயசூரியன் தான் உறுதியாக ஜெயிச்சிருக்கும்.
இருந்தாலும் நீங்கள் சொல்கிற சிபிஐ சுப்ராயன் அவர்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கேண்டிடேட்டு திருப்பூரில்.
ம்
அவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பியாக இருந்து வந்தவர். அவருக்கு அந்த இடத்துல அந்த சின்னம்ங்கிறது கொஞ்சம் நல்லாவே பிரபலமான ஒரு வேல்யூ உள்ள சின்னம் தான்.
ம் ம்
ஸோ அதனால வந்து அவருக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது கிட்டத்தட்ட திருப்பூர்ல வந்து உறுதிதாங்கிற மாதிரி தான் இருக்கு. சார் பொறுத்து வந்து பார்ப்போம் வம்சி.
ஓகே.
ஸோ திருப்பூருக்கு அப்புறம் அது கோயம்புத்தூர் தாண்டி கோயம்புத்தூரை பற்றி நம்ம நிறைய பேசி இது பண்ணியாச்சு.
கோயம்புத்தூர்ல டஃப் கிடையாதுங்க, திமுக லீடு இருக்கு. டஃப் டஃப்னு இதுக்கு மேலே சொன்னாங்கன்னா கோயம்புத்தூர் என்ன சிம்பிளாக கோயம்புத்தூர் ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடந்துட்டு இருக்கு.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, ஏழாவது வந்து பொள்ளாச்சிக்கு வரும்.
ஆ
ஸோ பொள்ளாச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு தொகுதியாக இருக்க போகுது?
பொள்ளாச்சி ஏடிஎம் கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட் தான். திமுக கேண்டிடேட் நல்லா கொஞ்சம் ஒர்க் பண்ணிருக்காரு. திமுக கேண்டிடேட் கொஞ்சம் ஒரு கான்ஃபிடன்ஸோட ஒர்க் பண்ணாரு. என்னன்னா இந்த லாஸ்ட் ஒன் வீக்ல பிஜேபி கொஞ்சம் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ், இந்த பிரைம் மினிஸ்டர் மோடி கேம்பெயின்ல வந்து நடந்து கொஞ்சம் பிஜேபி இந்த அர்பன் சென்டர்ஸ்ல, அதாவது தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி இந்த அர்பன் ஏரியாஸ்ல கொஞ்சம் பிஜேபி கொஞ்சம் ஓட்டு எடு எடுக்கு.
ம்
அப்படி பிஜேபி ஓட்டு எடுக்கும் பட்சம்
ம் இந்த பொள்ளாச்சி சைடு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் வந்து ஒரு ப்ராப்பர் கட்டமைப்பே இல்லை இல்லை பாஜக ஆக்சுவலாக.
இல்லை இல்லை அந்த சிட்டி சைட்ஸ்ல பொள்ளாச்சி, தொண்டாமுத்தூர் எஸ்பி வேலுமணி தொகுதி தொண்டாமுத்தூர், அப்புறம் கிணத்துக்கடவு.
ம் தொகுதி
அது கிணத்துக்கடவுன்றது கோயம்புத்தூர் சபை தானே, நம்ம தாம்பரம் மாதிரி.
ஆமாம்.
அங்கெல்லாம் சிட்டி சைடில் பிஜேபி ஓட்டு இருக்கு. ஸோ இந்த மூணு தொகுதியில் வந்து பிஜேபிக்கு ஒரு டீசெண்டாக ஓட்டு வரும்ன்ற. அப்படி ஒரு ஓட்டு வரும் பட்சத்தில் அதிமுகவுக்கு ஒரு பின்னடையாக வரும்.
ம்
இவங்கெல்லாம் இங்கே இருக்கிற மைனாரிட்டி ஓட்டு திமுக ஓரளவுக்கு கொஞ்சம் எடுத்துரும். ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது திமுக வேட்பாளர் ஈஸ்வர சுவாமிக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே ஒரு அட்வான்டேஜ் இருக்கும் தெரியுது, அது தெரியுது. அது மட்டும் இல்லை, அந்த மடாத்துக்குளம் ஏரியாவில் அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங். ஸோ மடாத்துக்குளத்துலையும் தி அவர் கொஞ்சம் லீடு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ஈஸ்வரசாமி வந்து கார்த்திகேயனோட கொஞ்சம் பெட்டராக லீட் போக வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு எஸ்பி வேலுமணியோட அந்த சர்வே கேட்க எஸ்பி வேலுமணி கம்ப்ளைண்ட் பண்ணுவார். இவர் கார்த்திகேயன் பக்கத்துலேயே இருந்தார். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு எதிரான பொய்யா அந்த சர்வே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு போட்டு வச்சுட்டு, பட் ஆஸ் ஆன் it எனக்கு நம்பி எனக்கு வந்து ஈஸ்வரசாமி லாஸ்ட் ஒரு வாரத்தில் கிராஸ் பண்ணிடுவார் தான் நினைக்கிறேன்.
நம்ம தொடர்ந்து இப்போ பேசுறது படி பார்த்தீங்கன்னா சரி, நீங்கள் சேலஞ்சிங்காக இருக்க சொல்கிற அந்த கொங்கு பெல்ட்டில் ஈரோடு, திருப்பூர், அதுக்கப்புறம் பொள்ளாச்சியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான். அதில் பிக்சர்லேயே பிஜேபி கிடையாது.
ஆமாம், நீங்கள் வந்து கொங்குல வந்து ஏடிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
ஸோ அவங்க வந்து அவங்க பேசிக் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் வச்சே ஃபைட் பண்ணாலே வந்துடும். இன்னொரு கட்சியை நம்பி இருக்கிறதுல ப்ளஸ் திமுக கூட்டணி கட்சியில் யாருக்குமே அங்கே பெருசாக ஓட்டும் கிடையாது.
ம்
ஸோ தி திமுக ஏடிஎம்கே தான் அங்கே பாலிடிக்ஸ்.
ம் ம் இதே தான் வந்து கோயம்புத்தூர்லேயும். ஆனால் வந்து அண்ணாமலை இருக்கிறதுனால
அது அண்ணாமலைன்றதால அந்த கோயம்புத்தூர்ல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் இருக்கு. அது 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 இருக்கு. எஸ்பி வேலுமணியும் ஒத்துக்கிறாரு இருக்குன்னு.
ம்
பட் அதுக்கு அது இவர் இவர் சொல்ற மாதிரி நாற்பது பர்சன்ட், சில சர்வேல ஐம்பது பர்சன்ட் ஓட்டுலாம் போடுற மாதிரி அளவுக்குலாம் கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு இல்லை.
ம் சரி வம்சி, ஒரு பற்றி ரொம்ப டஃப்பான ஒரு ஏழு தொகுதியை பற்றி பேசணும்.
ஓகே.
முக்கியமான டஃப் யாருக்குன்னா டிஎம்கேக்கு.
ம்
டிஎம்கேக்கு தான் அந்த ஏழு தொகுதி வந்து ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்கும் போது, மற்றதெல்லாம் கேட்குவாங்க போது இது வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும் போது அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்
ஸோ ஒரு வந்து பார்ப்போம் வம்சி, தேர்தல் களம் ரொம்ப பரபரப்பாக இருக்குது.
ஓகே.
ஸோ ஜூன் நாலு எல்லாத்துக்குமான விடை கிடைக்கும்.
ஓகே.